வணக்கம் நண்பர்களே, book idea சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசிக்கிருக்கோம். இதுக்கு முன்னாடி சித்தர்களை பற்றின விஷயங்கள் நிறைய பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் அழுதை சாதித்தார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கலாம். இன்னும் வித்தியாசமாக இருக்குது தலைப்பு, சித்தர்கள் அழுதார்களா, எங்கே அவங்க அழுதாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு தோணலாம். ஆனால் சித்தர்கள் அழுதார்கள். எவர் ஒருவர் அழுகின்றாரோ அவருக்குத்தான் அனைத்து நாணங்களும் கிடைக்குங்கிறது தான் சித்தர்களுடைய வாசகம். அதை பற்றின விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு சின்னதாக சொல்லணும் அப்படின்னா, அழுத பிள்ளை தான் பசியாருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் சித்தர்கள் தன்னுடைய நாணங்களை பெறுவதற்காக அழுதிருக்கிறார்கள்ங்கிறத இந்த விஷயத்தில் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா திருவாசகத்தில் கூட உங்களுக்கு வந்து சின்ன வாசகமாக நான் இதில் சொல்கிறேன். யானே பொய் என் நெஞ்சம் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையே அழுதால் உன்னை பெறலாமே அப்படிங்கிறத வந்து திருவாசகத்தில் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. யானை பொய் என்கிறது என்ன அப்படிங்கிறத, இந்த உடல் பொய், அழிந்து போகக்கூடிய ஒரு பொய்யான உடல். இந்த உடம்புக்கு நமக்கு என்னன்னு பேர் வச்சுருக்காங்க, மெய்யின்னு பேர் வச்சுருக்காங்க. அது மாதிரி என் நெஞ்சம் பொய், என் நெஞ்சம் எப்படி நான் பொய் சொல்கிறேன்? என் நெஞ்சில் வஞ்சம், பொய், பொறாமை, கோபம், லோபம், மூடம், மதம், ஆங்காரம், இன்னும் பல துர்க்குணங்கள் தான் இருக்குது. இன்றைக்கி எந்த மனுஷனை வேணாலும் எடுத்துக்கங்க, எந்த மனுஷங்கிட்ட வந்து நீங்கள் நற்குணங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த நற்குணங்கள் யார் ஒரு இடத்துலையும் மாறலாம். ஒருத்தவருக்கு அவங்களுக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்பாடாக இருக்கலாம். இது மற்றவங்களுக்கு இன்னொருத்தவங்களை நினைக்கும் போது அது அவங்கக்கிட்ட நற்குணமாக தான் இருக்குது. நெஞ்சில் வஞ்சம், பொய், பொறாமை, கோபம், மூடம், இதுதான் இன்றைக்கி நிறைய நிறைஞ்சிருக்கு. அதைத்தான் நமக்கு என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி நம்ம நெஞ்சமும் பொய், அது மாதிரி தான் என் அன்பும் பொய். என் தாய், தந்தை, என் மனைவி, என் பிள்ளை, என் சகோதர சகோதரி, என் உறவினர், என் வீடு, என்னுடையது என்றே திரிகின்றோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோதான் விஷயங்கள் என்னதுன்னு சொல்லி அன்பு வைக்கிறோம். பட் அந்த அன்பு வந்து என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கக்கூடியதா? அதைத்தான் அன்பும் பொய்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என் சாமி என் இறைவன் ஆக்கி கொண்டோம். இதெல்லாம் எப்படி இருந்தாலும் என்ன இருக்கும் பொய், எல்லாமே பித்தலாட்டம், ஏமாற்றம் தான் இதில் மிஞ்சும். நமக்கு எந்த இடத்துலையாச்சும் இதில் வந்து உண்மை இருக்குமா? கடைசி காலத்தில் நமக்கு மிஞ்சக்கூடியது பித்தலாட்டம், ஏமாற்றம் தான். ஆக இதெல்லாம் பொய்யா இருக்க காரணம் அடியேன் முற்பிறவியில் செய்த வினைகள் தான். இதுவே வேதங்கள் கூறும் உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞானிகள் உரைந்த சத்தியமும் இதுதான். இதுவே சனாதன தர்மமும் உரைப்பது. அப்படியெல்லாம் இருக்கிறப்ப இதில் வந்து எப்படி நம் நாணம் பெற முடியும் அப்படிங்கிறத இந்த திருவாசகத்தில் தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்க. யானை பொய் என் நெஞ்சம் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே அப்படிங்கிற ஒரு வாசகம்தான். இப்படி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே வாழும் நாம் ஒரு பாட்டு நமக்கு தெளிவாக சொல்லணும். இப்படியே பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே வாழும் நாம் அழுதால் பெறலாம் அவன் அருளை. எப்படி நம்ம கழுகணும், எந்த மாதிரி அழுகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நமக்கு வந்து சித்தர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க.
எதுக்காக அழுகணும்? இன்றைக்கி நிறைய பேர் எதுக்கு அழுகுறோம்? நடிப்புக்காக அழுகுறோம். குழந்தைகள் அழுகும், எதுக்கடினா பிடிவாதம் பிடிச்சு அழுகும். எனக்கு அந்த பொம்மை வேணும், எனக்கு இந்த சாப்பாடு வேணும், இந்த தின்பண்டம் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறத அழுகும். இது எல்லாமே என்னன்னா ஒரு நடிப்பு. அந்த டயத்தில் நமக்கு வரக்கூடிய ஒரு அழுகை. இந்த அழுகையை பற்றி அவர்கள் சொல்லலை. நாம் செய்த பாவத்தை நினைத்து அழி, இனி பாவம் செய்யாதிரு அழு, நீ யாருக்கும் கெடுதல் செய்யாதே, உன் பெற்றோரை குறிப்பாக உன் 10 மாதம் உன்னை சுமந்து பெற்றெடுத்த துன்பத்தை, அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் உன்னை வளர்க்கப்பட்ட நினைத்ததை நினைத்து நினைத்து அழு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த விஷயத்தை யாராச்சும் நினச்சி அழுகிறோமா? நம்ம அழுகிறது எதுக்காக அழுகிறோம்? யாராச்சும் ஒருத்தவங்க நம்ம திட்டாங்கன்னா அந்த திட்டினதை நினச்சி அந்த இடத்துல அப்போதைக்கு அழுகிறோம். அது வந்து பெரிய நடிப்பு, அதுதான் பொய் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம அழ வேண்டியது நம் செய்த பாவங்களை நினைத்து அழ வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த பாவத்தை நம்ம வந்து போக்கணும். அதே மாதிரி நம்ம 10 மாதம் நம்ம பெற்றெடுத்த தன் தாய் எந்த அளவுக்கு தன்னுடைய உடம்பில் நம்மளுடைய அவங்களுடைய மனதில் வேதனைகள் அணிவித்திருப்பார்கள் நினைத்து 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 அழு. இது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து திரும்ப திருமணமாகி குழந்தை பெற்றெடுக்கும் போது அந்த வலி தெரியும். அப்போ தான் அழுவாங்க. அழுவாங்கன்னு சொல்கிறதோட மனசில் நினைப்பாங்க. எப்படி நினைக்கிறாங்க? ஓ, நம்மளுடைய தாயும் என்னைக்கு வந்து எப்படி நம்ம வயிற்றுக்குள்ளே இருந்தப்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு மற்ற டயத்தில் அதை பற்றி நம்ம நினைக்கிறது கிடையாது. அதை நினைத்து அழ வேண்டுங்கிறத வந்து தெளிவாக வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக அதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம உயிர் உள்ள வரை மாதா பிதாவை வணங்கி போற்ற வாழ வேண்டும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ வைத்து வாழுங்கிறத அதை சொல்லியிருக்காங்க. எல்லாவற்றையும் படைத்தான யாரோ ஒருவன், யாரோ ஒருத்தி இல்லை, ஏதோ ஒரு சக்தி, அதை காண வேண்டும் என்று அழு, நன்றாக அழு, குமரி குமரி அழு, பைத்தியக்காரன் என்பர் உலகம், பொருட்படுத்தாதே, நீ மட்டும் அழுவதை நிறுத்தாதே, இதெல்லாம் உருப்பெற வழிகாட்டும் உம்மை உன்னை உணர வழிகாட்டும். சோகத்தில் நீ அழுதால், இழப்பில் நீ அழுதால், நஷ்டத்தில் நீ அழுதால் அது மன ஆறுதல் மட்டுமே தரும். ஆனால் நீ வேண்டுதலை நினைத்து அழுதால் கண்டிப்பாக உன்னை கடவுள் வந்து கண்டிப்பாக கடவுள் என்று சொல்வதை விட உனக்கு நாணங்கள் பெற கண்டிப்பாக உன்னுடைய அழுகை தேவை என்று எல்லா திருமந்திரம் திருவாசகத்திலிருந்து அனைத்து சித்தர்களும் கூறியுள்ளார்கள். இதில் மாணிக்க வாசகர், வள்ளலார் மற்றும் உலகத்தில் உள்ள எல்லா ஞானிகளும் கூறினாங்க. அழுதால் பெறலாம் இறைவன் அருளை என அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்காங்க. அதில் வந்து நம்ம மாணிக்க வாசகர் சொன்ன வார்த்தை அழுதால் உன்னை பெறலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நினைத்து நினைத்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னினை நாண நடத்தரசே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வள்ளலார் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இயேசு பெருமான் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பானாம். இதை வந்து இயேசு பெருமான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சித்தர்களில் ஒரு சித்தருக்கு கூட அழுக்கணி சித்தர்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த அழுக்கணி சித்தர்னு ஏன் அவருக்கு பேர் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்பயுமே அழுது கொண்டே இருப்பாராம். அதனால தான் அவருக்கு வந்து அழுக்கணி சித்தர்னு வச்சுருக்காங்க. அதே மாதிரி திருஞான சம்பந்தர் கூட என்ன சொல்லியிருக்காங்க, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிற ஒரு வேர்ட்ஸை வந்து நமக்கு திருஞானந்த சம்பந்தர் வந்து கண்ணீரை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்படி ஞானியர் எல்லாம் இறைவனை அடைவதற்காக நிறைய இடத்துல அழ சொல்லியிருக்காங்க. இறைவன் திருவடிகளை நமது கண்கள் என குரு மூலம் அறிந்து உணர்ந்து இருந்தாலே கண்ணீர் பெருகி வழியும். இப்படி அழுது அழுது உங்கள் பாவங்கள் கரையும் வரை, இறை ஒளி காணும் வரை, என்னது இறை ஒளி காணும் வரை அழுது கொண்டே இருங்கள் நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. அதை விட்டுட்டு நம்மளுடைய ஏதோ ஒரு பொய்க்காக, நம்மளுடைய நடிப்புக்காக இன்றைக்கி நிறைய சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம், கண்ணீர் வர்றதுக்காக நமக்கு அந்த ஒரு நவீன வந்து இது பண்ணியிருப்பாங்க, அதை கண்ணில் போட்டுலாம் கண்ணீர் தண்ணி வர வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட ஒரு சின்ன தத்துவம் பார்த்தேன், நம்மளுடைய கண்ணீர் துளியோட நம்ம வேர்வை துளிக்கு மதிப்பு அதிகம்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய கண்ணீர் துளியை வந்து எப்படி வேணாலும் வர வச்சிட முடியும், ஆனால் நம்மளுடைய வேர்வை துளியை வந்து அவ்வளோ சீக்கிரம் வர வைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி நம்மளுடைய அழுகை என்பது நம்மளுடைய பாவங்களை போக்குவதற்காகத்தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு தாய் வந்து பிள்ளை அழுவதை கொண்டு கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? நீ வந்து எப்படி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை அழுகுது அப்படின்னா கண்டிப்பாக அழுத குழந்தை தான் பசியாறும் நமக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி தான் ஒரு 3 வயசு குழந்தை அழுந்த குழந்தைய பார்த்து ரொம்ப நம்மளுடைய பார்வதி தாவி கூட வந்து ஓடி ஓடி கொடுத்தாங்க, பால் வந்து கொடுத்தாங்க. இந்த இது யாருக்கு கொடுத்தாங்க? நம்ம திருஞானந்த சம்பந்தர். அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலார் கூட 9 வயசில் வந்து நம்ம பசியால் ரொம்ப துடி துடித்து அப்படியே வந்து நம்ம பசியால் அமர்ந்து அப்படியே தூங்கிட்டாங்க ரொம்ப. அந்த இடத்துல தட்டி எழுப்பி அன்னம் கொடுத்தால் யார்? வாழைத்தாய் நம்மளுடைய யாருக்கு? வள்ளலாருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஜீவன் அழுகும்போது ஓடோடி வந்து கருணை உள்ளம் கொடுப்பவள் தான் நம்மளுடைய நாணம். அது மாதிரி தான் நம்ம நாணத்தை பெற கண்டிப்பாக அழுக வேண்டுமே தவிர தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்கும் நாம் அழக்கூடாது. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக மட்டுமே தவிர அழுவதற்காக அல்ல. நம்மளுடைய சித்தர்கள் கூறும் அழுகை என்பது நம்மளுடைய நாணத்தை பெறுவதற்காக மட்டுமே தவிர நடிப்பதற்காக அல்ல. வாழ்க்கையை வாழ வேண்டும், நடிப்பக்கூடாது. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே. நன்றி.